நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க.
யார போடலாங்கிறீங்க?
அங்க எம்ஜிஆர், இங்க சிவாஜி. வர்றேம்மா.
உங்களை அண்ணன் கூப்பிட்டா தப்பு இல்லையே?
இல்ல ராஜு, இல்ல, என்னமோ தெரியல, நீ என்ன அண்ணன் கூப்பிடும் போதெல்லாம் எனக்கே தெரியாம எனக்குள்ள என்னமோ ஆகுது. இந்த அன்பு, பாசம், பந்தம், இதுல வார்த்தையை தான் கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை சந்திச்ச பிறகுதான் அனுபவ ரீதியா தெரிஞ்சுக்கிட்டேன்.
பிளீஸ், கண்டிப்பா குடிச்சுதான் ஆகணுமா? நான் குடிகாரனா இருந்தேன், அதை அந்த அண்ணன் விரும்பல. இப்ப நீங்க குடிக்கிறீங்க, அதை இந்த தம்பி விரும்பல. நோ நோ, உங்களை குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யார்? கூட பிறந்த தம்பியா? இல்லையே. கூட பிறந்த அண்ணன் சொல்லியே நான் திருந்தல, கூட பிறக்காத அந்த தம்பி சொல்லியா நீங்க திருந்த போறீங்க?
எந்த குறிக்கோளும் இல்லாம மனம் போனபடி போய்ட்டுஇருந்த எனக்கு நீ ஒரு கடிவாளம் போட்ட.
என் மனசுல ஒரு குறிக்கோள், ஒரு ஆசை. காலமும் நேரமும் சேர்ந்து வந்தா அது நிறைவேறும். நான் வரேன்.